தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கனமழை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாகும், எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை கண்டிப்பாக தீவிரம் ஆகாதுங்க. சில மாவட்டங்களில் மட்டும்தான் நமக்கு இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், இந்த பகுதியான மழை பொழிவை குறித்து. இதுவே நமக்கு வடகிழக்கு பருவமழையாக இருக்கும் பொழுது நிறைய மாவட்டங்கள் நமக்கு வந்து ஒரே நாளில் நமக்கு வந்து மழை கிடைக்கும். தென்மேற்கு பருவமழையில் விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். அதுவும் வங்கக்கடலில் உருவான தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டை நோக்கி நகராமல் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசா, ஆந்திர பகுதிகள், அதுக்கப்புறம் மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவை கொடுக்கறதுனால நமக்கு வந்து பகுதியான மழை பொழிவாகவே இருக்கும். நேற்றைய தினங்களிலும் அதே போல தான் ஒரு 10லிருந்து 12 மாவட்டங்களுக்கு மட்டும் பரவலாக நமக்கு மழை பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக டெல்டா மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. ஆகவே நமக்கு சில மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிரமான கனமழையும், சில மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இப்போ திருவாரூரில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் பதிவானதில் நம்ம பார்த்தோம். அதே போல் தஞ்சாவூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. அதுவே நீங்கள் சென்னை எடுத்துக்கொள்ளுங்க, மழையே கிடையாது. அப்போ நமக்கு சில மாவட்டங்களில் கனமழையும் சில பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டு வருது. ஆகவே அடுத்து வரும் நாட்களிலும் இது போலவே நமக்கு வந்து மழை பொழிவு இருக்கும். மிதமான மழையாக இருக்கும், பகுதியான மழையாக இருக்கும். பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவில் சில இடங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மிதமான மழையாக நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதுவும் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் இந்த மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. பகுதியான கனமழையும் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியான மிதமான மழை பொழிவு வரும் நாட்களிலும் தொடரும். அடுத்ததாக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களுக்கு மட்டும் நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு. சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு சில நேரங்களில் கனமழை கூட நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். மற்ற இடங்களில் வந்து மிதமான மழை அல்லது ஒரு லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஏற்கனவே ஒரு 2 நாட்கள் முன்பதாக சென்னை போன்ற பகுதிகளில் சாரல் மழையெல்லாம் பதிவானதை பார்த்தோம். ஆனால் கனமழை வந்து இன்னும் தீவிரமாகலை, கனமழை வந்து எங்களுக்கு வந்து அதிகரிக்குமா அப்படின்னும் கேட்டிருக்கீங்க. பகுதியான மழை பொழிவாகவே கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். ஆகவே எல்லா இடங்களுக்குமே இந்த கனமழை தீவிரமாகாமல் இப்போ சொன்ன இந்த பகுதிகளுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அது என்னங்க வட தமிழ்நாட்டில் மட்டும் மழை பெய்யுது, ஆனால் எங்களுக்கு மட்டும் ஒன்றும் மழையே வராதா அப்படின்னு நிறைய பேர் தென் மாவட்டத்திலேருந்து கேட்டிருந்தீங்க. பொதுவாக இந்த தாழ்வு பகுதி, உருவான தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தென் மாவட்டங்களை நோக்கி நகரலை. ஏன்னா டெல்டா வழியாக கரையை கடந்துச்சுன்னா இந்நேரம் நம்ம ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்கலாம். இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால தொடர்ந்து வட தமிழ்நாட்டில் மட்டும் சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கிறது. ஆனால் தென் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குது. நமக்கு அடுத்து வரும் நாட்களும் இதே நிலை தான். மிதமான மழை பொழிவு நிச்சயமாக அதுவும் பகுதியாக இருக்கும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை சில இடங்களில் மழையானது பகுதியாக இருக்கும். மலைப்பகுதிகளில் கனமழை உண்டு. மற்ற இடங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. குறிப்பாக அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தொடர்ச்சியாக மழை பொறுத்த வரைக்கும் இந்த மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களில் தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். செப்டம்பர் மாதத்தையும் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நிச்சயம் நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் உறுதியாக கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பெய்த பிறகு அடுத்த அக்டோபர் மாதம் இறுதியில் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் தொடங்க போகுது. அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு தீவிரமான மழை. தமிழ்நாட்டில் வறட்சி அப்படிங்கிற பேச்சுக்கு மட்டும் இடம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு 5 நாட்கள் 7 நாட்கள் மழை வரல அப்படிங்கிறதுக்காக வறண்டு போயிட போகிறது கிடையாது. நமக்கு போதுமான மழை பொழிவு ஏற்கனவே பதிவாகிடுச்சு. ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு கூடுதல் மழை பொழிவு நிறைய மாவட்டங்களில் பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நமக்கு வந்து இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் நிச்சயம் நமக்கு கூடுதல் மழை பொழிவு, எங்கெங்கெல்லாம் மழை சரியாக பெய்யலையோ அங்கெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழையானது உறுதியாக எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.